நம்ம Vedas view சேனலில் சிவபுராணம் குறித்த விளக்கங்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. தொடர்ந்து இதற்குரிய விளக்கங்களை கேட்டு வந்து கொண்டிருக்கின்ற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பூ பூத்துச்சு அப்படின்னா ஒரு நாள் தான் அதனுடைய வாழ்நாள் காலம் இல்லையா? நல்ல வாசமா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நேரம் ஆக ஆக வாடி உதிர்ந்து போகுது. இதனுடைய வாழ்நாள் காலம் ஒரு நாள் தான் அப்படின்னா இதுக்குள்ள இது என்னெல்லாம் செய்யுது? நல்ல மனம் தருது, இறைவனுக்கு மாலையா சூட்டப்படுறது. ஏன் நம்ம பெண்கள் கூட தங்களுடைய கூந்தல்ல இந்த பூக்களை வந்து அணிய ரொம்ப அழகா இருக்கும். அதனுடைய நறுமணமே நிறைய மனதளவுல வேலை செய்யறதா நிறைய சொல்றாங்க. ஸ்ட்ரெஸ் லெவல் கூட கம்மியாகிறதா சொல்றாங்க. அது காய்ந்ததும் இல்ல அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து நறுமண பொருட்கள் தயாரிக்கவும் பயன்படுத்துறாங்க. ஒரு நாள் தான் வாழ்நாள் காலம், அதுக்குள்ள இத்தனை வேலைகளையும் இத்தனை பேருக்கும் ரொம்ப வந்து பயனுள்ளதா இருக்கு பூ இல்லையா? நாம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்நாள் காலம் எத்தனை? அதுக்கு ஒரு நாள்னா நமக்கு குறிப்பிட்டது ஒரு நூறு வருடங்களுக்கு உள்ள இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா நூத்தி இருபது சொல்லி நூறாகி இன்னைக்கு அதை விட ரொம்ப குறைவாதான் வந்துட்டு இருக்கு. இந்த காலத்துக்குள்ள நாம என்ன செய்யறோம்? வீடு பேறு அடையக்கூடிய வாய்ப்பு மனிதனுக்கு இருக்கு. முக்தி அப்படின்றது மனித இனம் அடைய இது ஒரு இந்த பிறவி ஒரு வாய்ப்பா அமையுது. இந்த பிறவியில நாம என்ன செய்யறோம்? இப்படி இறைவன் நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை நாம நல்ல விதமா பயன்படுத்துறோமா? எப்படி முக்தி அடையிறது, எப்படி வீடு பேறு அடையிறது, எப்படி சிவகதி அடையிறது, இப்படி பல்வேறு விஷயங்களை திருவாசகம் மூலமாக இறைவன் நமக்கு சொல்லியிருக்காரு. இது இறைவன் அவருடைய திருக்கரத்தாலேயே எழுதியிருக்காரு. மாணிக்க வாசகர் சொல்ல இறைவன் எழுதிய திருவாசகம். அதுல சிவபுராணத்தை நாம இன்னைக்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏற்கனவே சிவபுராணம் தொடர்பா பல வீடியோக்கள் நம்ம கொடுத்திருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது பதினேழு அடி முதல் இருபது அடிகளுக்கான விளக்கங்கள். இது உங்கள் Vedas view. Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
இந்த மனித பிறவியில நாம எப்படி முக்தி அடையிறது, முக்தி அடைவதற்கான வழி என்ன அப்படின்னா, இறைவனுடைய திருவடியை நாம இறுக பற்றி கொள்ள வேண்டும். ஏன் எப்ப பார்த்தாலும் திருவடிகளையே நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, இறைவனுடைய அந்த திருவடி தான் நமக்கு முக்தியையும் வீடு பேற்றையும் அளிக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா ஒரு குழந்தை தாயோட காலை கெட்டியா பிடிச்சிக்கிட்டா அது உதறத்துக்கு தாய்க்கு மனம் வராது. எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அந்த குழந்தைய காப்பாத்தணும் அப்படின்னு தான் தாயோட மனம் வந்து எண்ணும் இல்லையா? அது போலத்தான் நம்ம இறைவனை கெட்டியா பிடிச்சுக்கணும். இப்படி இந்த வீடு பேரு அடையணும், இது இந்த திருவடியை நாம பற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாம நினைச்சாலும் அதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றத இறைவன் தான் வழங்குறாரு. அவரு தான் நினைக்கணும். அப்படி அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு நாம தகுதி உடையவர்களா இருக்கணும். நம்ம தகுதி உடையவர்களா நாம மாத்திக்கணும். எந்நேரமும் மற்றவர்களை வசைப்பாடுறத முதல்ல நிறுத்தணும். கண்டிப்பா எல்லா மனிதர்களிடத்திலும் நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். இது ரெண்டுத்தையும் தாண்டி நாம நம்முடைய பார்வையே வேறு விதமா இருக்கணும். எல்லாரையும் ஒரு சமமா நினைக்கணும். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய அந்த பழக்கத்தை நாம கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கணும். ஏற்கனவே நீங்க அப்படிதான் இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா எந்த நேரமும் கடுகடுன்னு பிறரை வசைப்பாடிக்கிட்டே வஞ்ச மனதுல வச்சுக்கிட்டே நாம போய் சாமி கும்பிட்டாலும் என்ன பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறுபடி மறுபடி துன்பத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்து மீண்டு வந்து இதே தான் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இறைவனுடைய திருவடியை நாம பற்றணும் அப்படின்னா அதற்கு அவர் தான் நினைக்கணும். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி. எப்படி சிவன் இறைவன் என்னோட சிந்தையில ஆழ அமர்ந்துட்டாரு. போற்றி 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 அவரை பரவிக்கிட்டே வந்தோம். போன அடிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். போன வீடியோ எல்லாம் தொடர்ந்து நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சிவபுராணத்தை நம்ம படிக்கும் பொழுது முதல்ல அதுதான் படிப்போம். முதல்ல அவரை போற்றின் அப்படின்னு சொல்லி அவரை போற்றி வாழ்த்திக்கிட்டே வரும். இப்படி போற்றி வாழ்த்த வாழ்த்த அந்த சிவன் அப்படின்ற அந்த எனர்ஜி, அந்த இறைவன் நம்முடைய மனதுல ஆழமா பதிவார். இப்படி பதிய பதிய அந்த சிந்தனையிலேயே நாம் இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா, இறைவனை நம்ம சுலபமா பற்றி கொள்ளலாம். இப்படி நம்முடைய ஆழ் மனதுல அவர் நின்றதுனால தான் அவன் அருள் அப்படின்றது நமக்கு மேலீடாக இருந்து அந்த அருளாலே அவனை வணங்கணும் அப்படின்னாலும் அவனுடைய அருள் வேணும் அப்படின்றத மாணிக்க வாசகர் இந்த இடத்துல சொல்றார். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். இப்படி எல்லாம் நினைந்து நினைந்து அந்த இறைவன் என்னுடைய ஆழமா என்னுடைய மனதுல பதிந்ததால சிவபுராணத்தை நான் தினமும் ஓதுவேன். இப்படி ஓதிட்டே நான் இருந்தேன் அப்படின்னா என்னுடைய முந்தை வினைகள் எல்லாம் அருந்து போகும். நான் முன்ன என்னென்ன செஞ்சனோ, எந்த பிறவில என்ன செஞ்சனோ, ஏன் இந்த பிறவில கூட நான் என்ன செஞ்சனோ எல்லாமே அறுபட்டு போகும். பிறப்பு அறுபட்டு போகும். இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னா அவன் அருள் அப்படின்றது நமக்கு ரொம்ப நிறைவா தேவை. இதற்கு நாம கருணையாளனா இருக்கணும், மாறணும், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தணும். இப்படி சிவபுராணம் நம்முடைய முந்தை வினை முழுதும் ஓய சிவபுராணத்தை தினமும் ஓத வேண்டும் என்ற ஒரு ரகசிய தத்துவத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கு. ரொம்ப அற்புதமான வாசகம் இந்த திருவாசகம். இந்த நான்கு வரிகளுக்கான விளக்கங்களை நான் நீங்க இன்னைக்கு கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்த வீடியோல அடுத்த வரிகளுக்கான விளக்கங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.